என்னென்னு சொன்னால் வந்து இவங்களுக்கு வந்து அந்த ஒரு பணத்தொகை அனுப்பி வச்சுருந்தவங்க வந்துட்டு இவங்களோட பள்ளிக்கூடத்துக்கு தேவையான அந்த ஷூ பேக் சாமான்கள் வேண்டி கொடுத்து மளிகை சாமான் கொஞ்சம் இதுகள் வேண்டி கொடுக்க சொல்லி சொன்னாங்க.
அவர்
அதுக்காக வேண்டி தான் வந்து மெயினுக்கு வந்து கூட்டிகிட்டு போக போனாங்க.
எங்கோ அப்படி இருப்பார்.
மெயினுக்கோ
இது எனக்கு, இது அச்சினுக்கு.
இந்த சாப்பாடு பாக்ஸ் எடுங்க. ஓ ஓ ஆ எடுங்க. ஆ இதா ஆ ஓகே.
எனக்கு கவண்டி வேணும்.
ஆ ஆ ஆ
எனக்கு கவண்டி, இந்த கவண்டி வேணும்.
ஆ
மாமா தங்கி பிறகு என்ன அடிக்க மாட்டான்.
ம் ம் ஆ உங்களுக்கு இது சரிங்களா? இது அண்ணாவுக்கு, இது பெரியவருக்கு. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. வணக்கம், இது தமிழ் திறனில் Rj Tamizha. நான் உங்கள் ஆர்ஜே பிரகலாதன். அண்ட் ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், முன்னாலே வந்து அதாவது 4 பிள்ளைகள் இருக்கிற ஒரு அக்கா கணவர் வந்து விட்டுட்டு போய் இன்றைக்கி அந்த பிள்ளைகளை வளர்க்குறதுக்கு படாத கஷ்டமெல்லாம் பட்டு கொண்டிருக்காங்க.
கேஜே திவா.
ஸோ அவங்கள வந்து நாங்கள் ஒரு வீடியோ வந்து காண்பிச்சிருந்தோம். அந்த அக்காவுக்கான மறு உதவிகள் வந்து கிடைச்சிருக்குது. ஸோ வந்து அதை கொஞ்சம் வித்தியாசமாக பண்ண வேண்டியிருக்குது. அதனால தான் இப்போ வந்து நாங்கள் அங்கே போக போகிறோம்.
அதுக்கு முதல்ல அந்த அக்காண்ட அந்த கல்யாண வாழ்க்கை, அதாவது வந்து அவர் எப்படி விட்டுட்டு போனான்னு சொல்லி உண்மையிலே நானும் அந்த போன வீடியோக்கு வரையில.
ம் ம்
அவள் வந்து அந்த வீடியோ பார்க்கல வந்து உண்மையிலே கோபம் வந்தது எங்களுக்கு வந்து.
ம் அவங்களோட தங்கச்சி திருமணம் பண்ணுறதுக்காக வேண்டி இவங்கள்ட்ட ஒப்புதல் கேட்டிருந்தாங்களா வந்துட்டு சொந்த தங்கச்சி திருமணம் பண்ணுறதுக்கு அவங்களோட தங்கச்சி திருமணம் பண்ணட்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்காட்டே வந்துட்டு இதெல்லாம் வந்து கேட்டா அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருந்தாங்க.
அது என்னன்னு சொல்லி சொன்னால் அவங்களோட ஒப்புதல் ம் அதாவது 2 பேரையும் வச்சிருக்கேன் நான் அப்படின்ற மாதிரி கேட்டாங்கன்னு சொல்லி அதுக்கப்புறமா அவங்களுக்கு விவாகரத்து நடந்துட்டு போகல.
ம் ம் விவாகரத்து நடந்து கொண்டு கோர்ட்ஸ் ஏதோ முடியுதோ முடிஞ்சு நடந்து கொண்டிருக்கிறதா சொல்லிட்டு இருந்தாங்க.
யா கே
ஓகே, அப்படி அவங்க யார் அப்படிங்கிறது வந்து சரியாக தெரியாமல் இருக்குது அப்படின்னு சொன்னால் நான் சின்ன ஒரு இன்ட்ரோ அவங்கள்ட்ட வீடியோ வந்து காண்பிக்கிறேன். அதை பார்த்துட்டு அப்படியே அவங்கள்ட்ட விட்டு போகலாம்.
தங்கச்சி தான், எங்கள் தங்கச்சி வீட்டை வந்து வந்து போகிறது வந்து ஒரு அவங்களுக்குள்ள இப்படி ஒரு பிரச்சனைகள் எனக்கு தெரியாது.
4 பிள்ளைகள் பிறந்து இருக்கும்போது வந்து தன்னோட மனைவியோட தங்கச்சியை வந்து திருமணம் செய்து கொண்ட ஒருத்தர் வந்து
அவைய விரும்புகிறாராமன்னு சொல்லி வந்து தான் போகிறவ. அவங்க வேறையாக தான் இருந்த அம்மாவும் தங்கச்சியும் வீட்டை வந்து போகிறதுல இருந்து அவர் விருப்பம் வந்துருக்கு.
ம் ம்
அவையில் விருப்பம் வர என்னட்ட நிறைய கேட்டவர், விட்டு தருவியா இல்லை ரெண்டு பேரையும் வச்சு எப்படி ரெண்டு பேரையும் வச்சு கல்யாணம் கட்டி அவையும் கல்யாணம் கட்டி என்னையும் வச்சு திரிக்கியாமன்ட்டு சொல்லி கேட்டவர்.
ம் ம் இப்படி கேட்டவரா?
ஓ அப்படி கேட்க நான் இல்லைன்னு சொன்னேன். நீங்கள் அவைக்கு கல்யாணம் கட்டி வைக்கிற மாப்பிள்ளை பார்த்து நீங்களே மாப்பிள்ளையை போடுவா, அத்தானன்றது அப்பா ஸ்தானம் தானே. இப்படி நிறைய அவருக்கு புத்தி சொன்னேன் நான்.
ம்.
சொல்ல இல்லையா அவ தான் நம்பணுமாமன்னு சொன்னார்.
யூகிச்சு கூட பார்க்கல. அது இது தன்னோட மனைவியோட தங்கச்சை வந்து தான் திருமணம் பண்ணுறதா வந்து மனைவி கிட்ட கேட்குற ஒரு ஆம்பளைன்னு சொன்னால் ஓகே. என்னென்னு சொன்னால் எல்லோரும் வந்து சின்ன சின்ன ஆட்கள் அவங்க பார்த்துருப்பீங்க.
அப்படி வெளியே நிற்கிறாங்களோ அவங்கள தான் கடத்துவோமே வாரம்
நாங்கள் வாரம் மட்டும் சொல்லியிருந்தோம் இன்றைக்கு மெயினுக்கு போய் ஆட்களை வந்து கொஞ்சம் திங்ஸ் இதுகள் வேண்டி கொடுக்கணும்னு சொல்லி படிப்புக்கு. அப்போ வெளிக்கிட்டு நிற்கிறாங்க.
வண்டி வந்து நிற்க போய் பார்த்து நிற்கிறாங்க. என்ன பார்க்குறீங்க? இங்கே வாங்கோ, இங்கே வாங்கோ.
எங்கே போக போகிறீங்க ஆக்கள்? ஒன்றாதான் உங்களுக்கு அப்போ ஏலாதா?
காரில் போயிடாதா? காரில் போமா? அப்போ கொஞ்சம் வாங்க வாங்க, வந்ததே போகலாம்.
வாங்க வாங்க போவோம், வந்தால் தானே போகலாம். ஏலாதா அப்போ? ஆ வாங்க வாங்க வாங்க.
கடத்தி கொண்டு வந்து கிட்னி எடுப்பாங்க கேள்விப்பட்டுக்கிறேன்.
தெரியாது யாரு சொல்லி தந்த?
சரி,
அம்மா சொல்லி தந்த என்னண்டு?
அம்மாட்ட சொல்லக்கூடாது ஐயோ. உங்களுக்கு ஒரு கிட்னி எடுத்து போட்டு உங்களுக்கு என்ன சாக்லேட் இருக்கும், சாக்லேட் இருக்கும்.
ஆ
ஏ டொபி வாங்கி தெரியும், டொபி வாங்கி ஒரு கிட்னி எடுத்து டொபி உண்டு உங்களுக்கு வாங்கி
இல்லை
கிட்னிண்டா என்னண்டு தெரியுமோ?
ம்
கிட்னிண்டா என்னண்டு தெரியுமோ?
இல்லை.
தெரியாது.
தெரியா
இந்த வயிற்றுக்குள்ளே இஞ்சாலையும் இஞ்சாலையும் இருக்கும், அதான் எடுக்க போகிறோம்.
அவர்கிட்ட கொஞ்சம் காரில் இருப்போமோ?
ஐயா காரில் இருப்போமோ? அப்போ நாங்கள் கேட்குறது தரணும், தருவீங்களோ? ஆ தருவீங்களோ? நாங்கள் தருவீங்களோ? தந்தா கூட்டிகிட்டு போவோம் சரியோ? உங்களோட கிட்னியை தாங்க எங்களுக்கு.
நான் கடத்தி கொண்டு கிட்னி எடுக்க போகிறோம் பதில்.
என்ன? ஆ
சும்மா ஒன்றும் இல்லை.
இல்லை ரைட்.
அப்போ நீங்கள் சொல்லி வச்சுக்கிறோம் அப்படி ஆக்கள் கண்டா வேற வேணாம்னு சொல்லி அப்படி தான் பழக்கணும் உண்மையில். வாங்க ஓடியா, வாங்க வாங்க போயிடுவோம்.
சில்பர் போடல ஆகல்
ரெண்டு செருப்பு காணுது.
காணலையா?
இப்போ அந்த பிரச்சனைகள் குறைவு. ஆனால் வந்து முதல் வந்து உண்மையில் வெளியில் பிள்ளைகள் அனுப்புறதுக்கே பயப்படணும்.
ம் அந்த கிட்னிகளை எடுத்தோன்றேன்னு சொல்லி கண்.
இப்போ ரீசெண்ட் டைமில் இருக்கா நடந்து அந்த பிள்ளைகளை கடத்துகிற வந்து போனது.
ஆ
ஏன் வெயிலில் நிற்கிறீங்க?
ம் ம் எங்கே எங்கே தொலைஞ்சு செருப்பு?
வாங்கம்மா இங்கே.
ஆ செருப்பு எங்கே செருப்பு தொலைக்கிற வேலை போல
ஓ துரைக்கிற வேலை ரெண்டு பேரும் துரைச்சிட்டு இருக்காங்க.
ரெண்டு பேரும் தொலைச்சிட்டாங்க. சரி ஓகே, இப்போ எல்லாம் வேண்டும் அப்போ. ஆமாம்.
சாப்பிட்டீங்களா எல்லாரும்?
நான் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன், தைராய்டு கிளினிக்.
ஆ
ஓ இப்போ தான் வந்தேன், சமைக்கல.
சமைக்க இல்லையோ?
சரி.
இந்த இவங்க சாப்பிட்டுதாங்க அங்கே பக்கத்தில் அந்த அங்கே எங்களோட அக்காளை யாரு ஜானி அக்கா பாபா அக்காங்கள்ட்ட அவங்க தான் விட்டுட்டு போன அக்களை.
ஆ
ஓ அவங்க கொடுத்துருக்காங்க சாப்பாடு, சாப்பிட்டிருக்காங்க.
ம்
நான் சாப்பிடல.
சாப்பிட
ஏ
நான் சாப்பிட்டேன்.
சாப்பிடு.
நீங்கள் சாப்பிட்டதா?
நான் சின்ன பாரி மட்டும் நான் சாப்பிட்டேன்.
ஏன் ஏன்டாப்பா?
ஏன் சாப்பிடல?
நான் பசிக்கிறேன்.
ஏன் சாப்பிடல? பசிக்கிறே இல்லையோ? என்ன கடை
காலையில் டீயும் பட்டரும் சாப்பிட்டாரு.
ஆ
இனி நான் சாப்பிடுவேன்.
ஏ இந்த சாப்பாடு இந்த பகுதிக்கு வைக்கிற புழு எல்லாம் பிரச்சனை படுத்த மாட்டேன். கேள்விப்பட்டீங்களோ? கேள்விப்பட்டீங்களோ? அப்போ ஏன் சாப்பிட்றது இல்லை? சாப்பிட மாட்டேன். அதில் இந்த காலத்தில் போய் சாப்பாடை மிச்சம் முடிக்கணும் நம்மளை போல.
நீ இப்போ டயர்ட்ல இருக்க, அவன் இப்போ டயர்ட்ல இருக்கான் பாரு, அப்படி இருக்கு.
நான் ஒரே கட்சினே கைதான் கை தரணும்.
ஓகே, என்னென்னு சொன்னால் வந்து இவங்களுக்கு வந்து அந்த ஒரு பணத்தொகை அனுப்பி வச்சுருந்தவங்க வந்துட்டு இவங்கள்ட்ட பள்ளிக்கூடத்துக்கு தேவையான அந்த ஷூ பேக் சாமான்கள் வேண்டி கொடுத்து மளிகை சாமான் கொஞ்சம் இதுகள் வேண்டி கொடுக்க சொல்லி சொன்னவங்க. அதுக்காக வேண்டி தான் வந்து மெயினுக்கு வந்து கூட்டிகிட்டு போக போனாங்க.
ஒரு பெரிய லிஸ்டே போட்டிருந்தாங்க.
ம்.
அக்காவுக்கு தெரியுமா அங்கே போகிறோம்?
இல்லை தெரியாது.
உங்களோட கிட்னி எடுக்க போகிறோம் அக்கா. என்ன சிரிக்கிறான் அது? காரில் கடத்த போகிறான் கேள்விப்பட்டீங்களா? என்ன இப்போ பயப்படுறான்? உண்மையாக செஞ்சு விட்டுறாங்களோ?
பயப்படுறீங்க.
அப்படி இல்லை, கழிஞ்சிருக்கோ என்னடாப்பா எங்கோ அப்படி இருப்பேன்.
மெயினுக்கோ மெயினுக்கு என்னது போகிறீங்க?
மெயின்
உடுப்பு வாங்க.
உடுப்பாங்க. யார் சொன்ன உங்களுக்கு உடுப்பாங்கண்டு?
நீங்கள் சொல்கிறேன் எவ்வளோ திரும்ப கேட்கல எப்படி கேட்கா?
என்ன நீங்க
சரி, காரில் போய்க்கிங்களா முந்தி? நாங்கள்
போகலையா?
விருப்பமா வண்டியில் போகிறதுக்கு? அவங்க அந்த காரில் வந்து நிற்க வந்து ஓடி இந்த எட்டி பார்த்தேன் நாங்கள்.
ம். ஓகேக்கா, இப்போ வந்து வாழ்க்கையெல்லாம் அப்படி போகுது?
கஷ்டத்தான்.
ஆட்டு போயிரு.
அந்த காசு தந்துட்டு போனதுக்கு பிறகு அப்படி சிவல் இதில் என்ன போட்டதே இல்லையா நீங்கள்?
சீவல் போட்டேன் நான்.
ஆஹா
போட்ட சின்ன கடன்கள் இருந்தது கொஞ்சம், அதை கொடுத்து கொடுத்து காலை சாப்பாட்டுக்கும் 2-3 சாமான் வாங்கி தந்தவங்க.
ஆஹா ஆ ஆ ஆ ஆ. ஓ, என்னோட சொல்லி சொன்னேன் என்ன அது யார் உதவி செய்தாங்கன்னு சொல்லி.
ஓ தம்பி வகுப்பு கிளாஸுக்கு போகிற சார் ஒரு ஆள் சொல்லி, ஓ அவங்க அரிசி கூப்பம்மா இடியப்ப சட்டி சாமான் எல்லாம் வாங்கி தந்தவங்க.
ஆ ஆ, டியூஷன் சென்டர் ஆள். ஆ ஆஹா
செய்த நான் செய்து வர தம்பக்கையில் நிற்க வருத்தம் கொஞ்சம் ஏழாம வித்து உடம்பெல்லாம் நடக்கமும்.
ஆ ஆ.
எப்போ செஞ்சீங்க லாஸ்ட்டாக?
நேற்று செய்யலை, முந்தினாத்து செய்தேனா.
ரைட். முதல்ல உங்களுக்கு ஷூஸ் செருப்பை கொண்டு மேலே.
சில்பர் இருக்குதாண்ணா? சில்பரில் ஸ்கூல் பேக்ஸுகள் இருக்குதானே? எத்தனை எத்தனை மாட்டாக்கள் வேறு?
நர்சரி இவர் ரெண்டாம் ஆண்டு, அவர் ஐந்தாம் ஆண்டு.
நேசரி ரெண்டாம் அஞ்சாம் ஆண்டு. நேசரிக்கும் ரெண்டாம் ஆண்டுக்கும் அஞ்சாம் ஆண்டுக்கும் உரிய 3 பேருக்கும் உரிய பேக்.
எனக்கு கொம்பாஸ் வேணும்.
வாங்க. கொம்பாஸ் வேணுமா? ம் சரி எடுப்போம் வாங்க. ம் பேக் எடுத்துகிட்டு ஒன்று எடுப்போம்மா.
இது எனக்கு, இது எனக்கு,
நேசரிக்காரங்களுக்கு
இது எனக்கு, எனக்கு இது வேணும்.
கட்டுங்க கட்டுங்க.
அது பெருசு தம்பி.
இது பெருசு உங்களுக்கு. இது ஓகே அக்கா, இது
ம்
இது எனக்கு.
Okay right. இவருக்கு
இதுதான்.
எத்தனை ஆண்டு நீங்கள்? ரெண்டாம் ஆண்டா? ஓகே. இல்லை இதோட பெருசாக எடுக்கையா?
சின்ன ஓ
இதோட கொஞ்சம் பெருசாக காட்டுங்க.
இது எனக்கு, இது அச்சினுக்கு.
டேய் சண்டை போடக்கூடாது, பொலிசியில் ஓடுப்பேன். இது இது இல்லையா? ஆ இதில் வை தாங்க, இதில் வைப்போம். மற்ற எடுப்போம் கூட.
எனக்கு கொம்பாஸ் வேணும்.
ஆ ஓகே அடுங்க. ஆ ம் உங்களுக்கு?
இது
ஆ அதை காட்டுங்க. ஆ right okay.
இது எனக்கு பிடிக்கும்.
ஆ ம் அவருக்கு நட்ராஜ் காமர்ஸ் இருக்காண்ணா? நட்ராஜ் ஒன்று தான்.
இங்க இருக்க எனக்கு இது வேணும்.
ஓகே. வேறு எது? இந்த சாப்பாட்டு பாக்ஸ் இங்கே வாங்க, இங்கே வாங்க.
இந்தாங்க வா.
ஆ இந்த சாப்பாட்டு பாக்ஸ் எடுங்க.
மாமா மாமா இதுல இருக்கு.
ஓ ஓ ஆ எடுங்க. ஆ இதா? ஆ ஓகே. உங்களுக்கு?
எனக்கு இதுல இருக்கு.
ம் இந்தா. ஆ இது எடுங்க. இந்தா. ஆ
வடிவானது.
ரைட் ஓகே. இங்கே ஓகே சரிங்களா. பெரியவருக்கும் எடுத்துருவாங்க. பெரியவருக்கும் பாக்ஸ் வேணுமா? சாப்பாடு பாக்ஸ் பெரியவருக்கும் சாப்பாடு பாக்ஸ்.
ஓ ஆமாம்.
Okay right.
எனக்கு இது வேணும். எனக்கு எந்த கரண்டி வேணும்?
என்னடா என்னடா இதாடா
மஞ்சள்.
மஞ்சளா? சரி இதை படி உனக்கு கவண்டி எடுத்து வா வாங்க.
எனக்கு கவண்டி வேணும்.
எடுத்து. ஆ ஆ ஆ
எனக்கு கவண்டி. இந்த கவண்டி வேணும்.
ஆ ஆ ஆ இந்தா இந்தா.
இல்ல இது
அதான் இது இது பேக்கோட இருக்கா? எடுங்க. ஆ சரி ஓகே. ஆ வாங்க எடுத்து உங்க கூட வேணாதா?
எனக்கு வேணாம்.
சரி என்னோட சொன்னால் அவங்களுக்கு ஸ்கூல் திங்ஸ் இதெல்லாம் எடுக்க வந்தால் அவங்க <laughs> தெரிந்தானே சின்ன பிள்ளைங்கடான்லாம் கேட்பாங்க. அந்த அவர் வந்து விளையாடான்னு சொல்லி அதை எடுத்துட்டேன். தண்ணி போட்டல் பண்ணுறேன்.
எனக்கு பிடிச்சு.
உங்களுக்கு இந்த இருக்கா? இந்த இருக்கு. இது பிளாஸ்டிக், அது உடஞ்சிரும் உங்களுக்கு. இது சரிங்களா? இது அண்ணாவுக்கு, இது பெரியவருக்கு. ஓ இந்த இருக்கு,
வா.
பார்த்து போடுங்கண்ணா. என்ன ஆள் இருக்கிறே.
இறக்கி விடத்தான் எடுப்பார் எல்லாம்.
மாமா மாமா
ஆ ஆ இதை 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 கொடுத்துருவோம். Right, okay. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி, எடுத்து கொடுத்தாச்சு, வாங்க.
வாங்க.
நான் வச்சு கொள்ள போறேன் அந்த வண்டி.
ஆ சரி, பில் போட்டு தரட்டுமா? பில் போட்டு தரட்டும்.
ரெண்டு.
ம்
ரெண்டு. உங்களுடைய குடும்ப விஷயம்
ம்
இந்த மாமா தங்கிக்கிறது ரெண்டு அடிக்க மாட்டான்.
ம் ம் ஆ
நம்ம நல்லுவேன்.
ஆர்எஸ்எஸ்ஸா அக்கா, இது அவருக்கு ஓகேவா இருக்குமா இல்லை பெருசா சின்ன?
கடுங்க பெருசு.
அவருக்கு ஓகேவா? ஆ சரி, அப்போ இது அவருக்கு அப்படி என்ன வேண்டாம், வந்து மாற்றுங்க. அப்படி பெருசுன்னா அடுத்து இவருக்கு இவரை கூப்பிடுங்க.
வாங்கம்மா.
போல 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 காலை கொஞ்சம் ஏற்றுங்க, காலை கொஞ்சம் ஏற்றுங்க, கொஞ்சம் ஏற்றுங்க. ம் சரி சரி, ஓகே ஓகே. காணுமோ? ரைட். கணக்கா இருக்கு. ஆ டோட்டலாக ஒரு இடத்துல முடிச்சிருக்கீங்களா தானே? என்ன?
எங்கே முடிச்சு?
ஆ ஓகே ஓகே.
சரியா?
5, 10, 15, 20, 30. So total price 26,490 ரூபாய். ரைட், ஓகே, சரி, ஓகே, நன்றி. ஓகே அக்கா, போவோம். ஓய் வாங்க,
மாமா
போடுவோம்.
இது தங்கிட்டு இருக்காங்க.
உள்ளோடு
காணு.
காணுமா? ஆ ஓகேவா? அது ஒத்து எங்க அக்கா? அந்த இருக்கு. ரைட், இந்தா போடு.
மாமா எனக்கு இது
இதான் உங்களுக்கு. அப்போ இந்த இதில் வேணாமா?
நீங்க
இது இதான் வேண்டு.
இது இது
ஆ அதை எடுத்து போடுங்க. ஆ
காணு.
சரி, காணுமா? அப்போ இந்தா. சரியா? ஓகே. ம் வா. இல்லை, ஓகே ஓகே, சரி. ஆ சரி, அப்போ இது ரெண்டுக்கும் பில் ஒன்றை தாங்க. ஸோ சில்பர் 2300. Okay miss, okay, thank you. Okay,
இந்த வண்டியை தாங்க. இந்த வண்டி
ஒருத்தர் கொண்டு இருந்தார்ல, நான் கொண்டு போகிறோம். சரி, எங்களோட வீட்டு இருக்கு தம்பி, கொண்டு போகிறேன்னா ஒருத்தர் கொண்டு கொடுக்குறல.
அப்பா சரி வரட்டா போய்த்தவே வரோமா.
போயிட்டு வரேம்மா. பாய். உங்களுக்கு சில்வர் வேண்டி தர தான் வந்து என்ன உங்களுக்கு இல்லை.
அந்த அந்த வீட்டுக்காரங்களுக்கு கொடுக்க போகிறோம்.
அங்கே பக்கத்து நீங்கள் போங்க.
வரோம் வரோம்.
அங்கே சின்ன பிள்ளை இல்லை, அவனுக்கு தெரியும். அவன்
நீங்கள் என்னென்ன ரொட்டுங்க நீங்கள்
ஐயோ என்ன சொன்னால் இன்னும் மற்ற சாமான்கள் ஒன்றும் வேண்டி கொடுக்கல. இவனையில வச்சுட்டு ஐயோ பெரும் கஷ்டமாக இருக்கு.
கடைக்குள்ள ஒன்று வந்து கத்துறானே என்னன்றதை பார்த்து என்னென்ன ஆள் ஆக்களை வச்சிருக்கலாம் இருக்காம் கடைக்குள்ள.
அக்கா என்ன பாட்டை போடுறா தெரியாது.
ஏண்டா க்ரௌட் தானே சின்னல நீங்களும் இப்படி தான் இருந்து பேர் தம்பி வாங்க.
ஒரு ஆளை கொண்டு போய் இது என்னடா பிரச்சனை இல்லைடா. அப்போ அவள் போகிற இடம்ல இப்போ 4 பெடியிலையும் கொண்டு போனால் அவ்வளோ கஷ்டமாடா இருக்கும்.
அது சரி உண்மையாக நிறைய பேர் ஆகுன்றாருன்னு.
ம் எல்லா பக்கத்துலேயும் பிடிச்சிக்கொள்ளலாம். ஒவ்வொருத்தனை ஒரு ஆளாண்டா கையோட வச்சு பார்த்து செஞ்சுக்கலாம்.
எஸ்
அந்த கவண்டி நான் இந்த வங்கில கவண்டி அடிக்க வரேன்.
என்ன என்னது எட்டுப்பான் கவண்டி.
கவுண்டி எடுக்க வர சரி. விளையாட்டு தான் நீ.
அதுதான் ரெண்டு பேரும் நல்லா கடைசா பார்த்து கொள்ளுங்க. அவர் பார்க்காரு பார்த்து கொள்ளுங்க. நாளைக்கு இந்த வேலை தான்.
சரி. ஐயோ ஐயோ என்ன உடைச்சு தெரியும்? தான் உடைச்சுதான் பார்க்குற நெப் தெரியல, ஏதாவது உடைக்கிறேன்னு தெரியல ஆளுக்கு.
சரி அப்போ இதோட ஜேசிபி டிரைவர் ஆகிறது தெரியும் அவன். ரெண்டு பேரும் அப்படியே ஆக போறீங்க.
இல்லை அது உண்மையில வந்து இந்த விளையாட்டு பொருட்கள் வாங்குறது சின்ன ஆர்வம் இருக்குன்னு அதை தாண்டி இப்படி விளையாட்டு பொருட்கள் கொடுக்க சொல்கிறாங்க வாங்கி.
ம்
ஏன் தெரியுமோ
அவங்கள ஆக்டிவ் இது
இதெல்லாம் போட்டணும் கரண்ட் கிடக்கு. என்ன
இதுக்கு போட்டணும், இதுக்கு ரெண்டு போட்டோம், அது இல்லை, இது ரெண்டு.
இஞ்சி வேறு
இது சாய் தான்.
சாவி அது என்ன ஆயிட்டு விடுங்க. அது ஏன் தெரியாது
சாய் தான்.
சாவி எல்லாம் வச்சுக்காங்களே அதுக்கு.
சாவி தாங்க தாங்க
எப்படி
ஆ இந்தா ஆ இந்தா ஆ
சாவி.
விளையாடுங்க விளையாடுங்க நீங்கள்.
சரி ஓகே விளையாடுங்க நீங்கள்.
சரி இப்போ சந்தோஷமாக இருக்கிறேங்க.
ஆ சரி. ஆ அவங்களோடது ஆ ஆ எடுத்துடட்டா? எடுத்து கொடுங்க.
விளையாட்டு சிரிப்பு வராங்க.
வெட்டு வெட்டு வெட்டு, கையை மூடி கையை மூடி, வெட்டு வெட்டு வெட்டு.
என்ன வட்டியாச்சா வட்டியாச்சா? சரி
அஞ்சு கடி அது இல்லைடா.
ஐயோ, அவன் அந்த முழுதை விட்டுறாரா பால், அதுக்குள்ள இப்படி ஒட்டி இருக்கிறேன், இந்த பஞ்சு மாதிரி ஒட்டி போட்டு விட்டுரு.
ஓட்டுற ஓட்டுற சும்மா ஓட்டுற ஓட்டு திரும்ப ஓட்டுரு.
சரி
ரைட் அவா ஓகே. இப்போ தான் நான் அங்கே கடைக்குள்ள அவங்க செஞ்சதுக்கு இப்போ ஓகே. இங்கே வீட்டில் இருக்காங்க
சரி, ஓகே, விளையாடணும், அவங்க சந்தோஷம் தானே?
விளையாட்டும். ஓகே.
ஓகேக்கா, இப்போ இன்றைய நிலப்பாடுக்கு வந்து எப்படி போய் கொண்டிருக்கு உங்களோட லைஃப்?
கஷ்டமாக தான் போய் கொண்டிருக்குது.
அதே நேரத்தில் வந்து சந்திச்ச மாதிரி தான் இப்போ போய் கொண்டிருக்கு.
இப்போ போய் கொண்டு
சரி, அப்போ இதுக்கப்புறமா வந்து எப்படி கண்டினியூவாக கொண்டு வர நீங்கள்? அதான் அந்த காரில் ஓக்கில் சொல்லி போனீங்க. இப்போ அந்த இது என்ன சொல்கிறது, அந்த காலையில் அந்த இடியப்பம் சுட்டு விற்கிறதும் கஷ்டமாக இருக்குது, இந்த வெக்கையில் நின்று ஐயா.
வெக்கையில்
அப்போ வந்து வேறு என்ன சொல்லி செய்கிறேன்?
வடை சீவல் அது பறிச்சு எல்லாமே
ஆ, எல்லா நெருப்பில் அது அப்போ கஷ்டமாக இருந்தால் அப்போ அடுத்த வேலை என்ன செய்ய போகிறீங்க?
அதுதான் தெரியாம இருக்கு. என்ன செய்யறேன்னு தெரியா. வருத்தம் தான் பிரச்சனை, வேற ஒரு பிரச்சனையும் இல்லை.
என்ன வருத்தம்?
தைரோஸ் உண்டு, அந்த உடம்பு சவுக்குற வேலை பிள்ளைத்த வேலையிலெல்லாம் செய்யலை.
ம் சரி, அப்போ உங்களுக்கு வந்து யாராவது ஒரு ஆளை ஹெல்ப்புக்கு கூப்பிட்டு அந்த சுட்டு தரக்கூடிய மாதிரி நீங்கள் மற்ற இதில் செஞ்சு கொடுக்கக்கூடிய மாதிரி இருந்தால் அவங்களுக்கு ஒரு சின்ன அமௌண்ட் கொடுத்தா அதில் நீங்கள் விற்று கொள்ளலாம் தானே, அப்படி இல்லையா? இப்போ எப்படியும் வந்து இப்போ உங்களோட சுச்சுவேஷன் வந்து இப்போ உங்கள் நபர் வந்து கோட் சாலை செஞ்சு காசு கட்டுறாங்க.
வித்து கொள்ளலாம் அவ்வளோ. போன மாதம் கட்டல, சரியான கஷ்டம்.
ம்
வீட்டு வேலைக்கு போனேன் நான் ஒரு 3 4 நாள்.
எங்கே விட்டு வேலை பண்ணீங்க?
களுவாஞ்சோடிக்குள்ளே தான்.
எவ்வளோ எவ்வளோ தந்தாங்க?
ஒரு நாளைக்கு 1000 ரூபா தந்தவங்க காணாது.
ம்
அப்புறம் நின்றுட்டேன். பிள்ளைகளையும் அப்புறம் பார்க்க போக்குள்ள தம்பி நான் காலையில் 9 மணி வரை அது அவ்வளோ என்னண்டா லீவு நாள் அவ்வளோ வந்துச்சு.
இவங்களை எங்கே விட்டுட்டு போகிறீங்க? அப்படி போகிறேன்டா.
இந்த ஸ்கூல் லீவு மூத்தாள்கிட்ட விட்டுட்டு தான் போகிறேன்.
ஓ, ஸ்கூல் லீவுனா? ஆ ஆ, அவர் நிற்கிறார் என்ன?
மூத்தாள்கிட்ட விட்டுட்டு பால் அடித்து சுடு தண்ணி பொத்தலுக்குள்ளே வச்சுட்டு
நீங்கள் போயிட்டு வரீங்க. அப்போ சமைக்க சாப்பாடு போயிரு.
2 மணிக்கெல்லாம் வந்துடுறேன். சாப்பாடெல்லாம் அவங்க தாரேன் சமைச்சு.
அப்புறம் அது கொஞ்சம் பிரச்சனை இல்லை தானே? அப்புறம் 2 மணிக்கு வந்துடலான்டா. அப்போ நீங்கள் அதே கண்டு
தம்பியை விட்டுட்டு போ, அவர் ஸ்கூல் லீவ் வந்தபடி வச்சிருந்தவர்.
ஆ திரும்பி ஸ்கூல் லீவ் இல்லைண்டா.
ஓ திருப்பி ஸ்கூலுக்கு போகணும். அப்புறம் கிளாஸுக்கு நான் தான் கூட்டி கொண்டு விடுறேன்.
இப்போ அதான் இப்போ எங்களாலையும் வந்து இப்போ இந்த வீடியோ பார்த்து இப்போ ரெண்டாவது தரமும் இப்போ உங்களுக்கு உதவி செஞ்சுருக்காங்க. அப்போ டெய்லி வந்து உதவி செஞ்சு கொண்டு இருப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கல. இப்போ என்ன இருந்தாலும் நம்ம கஷ்டப்படுற டைமில் இன்னும் ஆள் உதவுனாலும் ஆனால் நம்ம தான் நாங்களே கண்டினியூ பண்ணி மேலே கொண்டு போக போகிறோம். அப்போ அப்படி நீங்கள் என்ன ஐயா வச்சுருக்கீங்க? நீங்கள் அடுத்த இடத்துக்கு போகிற மாதிரி நான் எனக்கு இந்த தொழில் செஞ்சால் அதில் வருமானம் வரும், நான் ரெண்டு பிள்ளைகளை பார்த்துக்கொள்வேன் அப்படின்னு சொல்லி. இப்போ இவங்களெல்லாம் சின்ன ஆட்கள்ன்றதாலும் பிரச்சனை. நாங்கள் பார்த்து நாங்கள் கடையிலேயே வந்து எவ்வளோ இது செஞ்சவங்க.
சின்னாக்கள்ன்றதான் பிரச்சனை.
அப்போ இப்படிலாம் சொன்னான், இப்போ இந்த பாடுபடுத்துகிறாங்கடா அக்கா என்ன பாடுபடுத்துவாங்கன்னு சொல்லி.
கஷ்டம் கஷ்டம்தான். அந்த கஷ்டத்துக்குள்ளதான் நான் இங்கே தான் செய்துட்டு போகிறேன். வடை சீவல் எல்லாம் உள்ளுக்கு வெளியில அடுப்பு மூட்டுனா மண் போடுவாங்க, உள்ளுக்குள்ள தான் மூட்டுற அடுப்பு மூட்டி செய்ததுக்கு அங்கே போய்த்தானே அவ்வளோது.
அவங்க வளர மட்டுமாச்சும் நீங்கள் வேறு ஏதாச்சும் தாக்குப்பிடிக்க
இந்த தொழில் தான் செய்யணும், வேறு என்ன தொழில் செய்யறது?
என்ன தொழில்?
கஷ்டமண்டான இடியப்பம் காலை சாப்பாடுகள் இந்த இதுதான் செய்யணும்.
ம் எவ்வளோ லாபம் வரும் அதில்?
லாபம் ஒரு 300 ரூபா அப்படி வரும்.
இப்போ இவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, இப்போ நார்மலான செலவுகளுக்கு இப்போ எல்லாத்துக்கும் நீங்கள் இடியப்பம் சுட்டு கொடுக்குறது வந்து போதுமானதாக இருக்கா இப்போதைக்கு?
போதாதுதான்.
சரி, உண்மையாக வந்து எங்களுக்கு என்ன சொல்கிறேன்னு சொல்லி தெரியல. ஆனால் வந்து நீங்கள் இந்த பிள்ளைகள் வளர மட்டுமாச்சும் இந்த தொழில் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வளர்ந்ததுக்கப்புறமா நீங்கள் வேறு ஏதாவது செய்யலாம்.
சரிதான். வளர்ந்ததுக்கப்புறம் ஏதாவது செய்யலாம்.
அதுக்கப்புறமா உங்களோட மூத்த பிள்ளையும் வளர்ந்தா அவர் செய்யாது தானே.
ஓ, வளர்ந்தா பிரச்சனை இல்லையா? ஓ,
சரி, அப்போ வந்து இப்போ நாங்கள் வந்துட்டு போனதுக்கப்புறமா வந்து எப்பயாச்சும் சாப்பிடாம சமைக்காம உங்களுக்கு சாப்பாடு இல்லாமல் இருந்த நிலைமை இருக்கும்.
இல்லை இல்லை, அப்படி இல்லை.
அப்படி ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓ, சாப்பாடு கொடுக்குற காலை சாப்பாடு.
ம் சரி, ஓகே. இப்போ இந்த அடுத்து கூப்பிட்டு தூக்கிறேன் நான். ஓகே, உண்மையிலே வந்து பார்க்க விளங்குறதுக்காக உண்மையிலே பிள்ளைகளை விட்டுட்டு நீங்கள் ஒரு இடமே போகவே இயலாது. இதுக்கப்புறமா நாங்கள் என்ன சொல்கிறோன்னு சொல்லி தெரியாது. நீங்கள் உண்மையிலே அவர் மூத்தாள் வளர மட்டுமோ இல்லை இவங்க வளர மட்டும் நீங்கள் இந்த தொழிலை செய்யுங்க முடியும்.
ம்.
பிறகு நீங்கள் 3 நாளைக்கு முந்தைய செஞ்சிருந்தீங்க.
ஓ,
அப்போ இதுக்கப்புறமா இங்கே நம்ம இந்த 3 நாளுமே எதை வச்சு உங்களுக்கு சமைச்சு கொடுக்குறது?
இல்லை, அது தொடர்ச்சியாக செய்து வந்தேன் நான். இப்போ 2 நாளாக தான் செய்யலை. இந்த வருத்தம் கொஞ்சம் ஏழாமல் இருந்ததால் 2 நாள் செய்யலை நான்.
அப்போ பல காசுகள் இருக்குது, சில பிரச்சனை இல்லை.
ஓ,
சரி, ஓகே. வந்து இப்போ அதுக்கு உரிய சாமான்கள் எதுவும் வேணுமா உங்களுக்கு வந்து செய்கிறதுக்கு உரிய?
செய்ததுக்குரியது மேசை தான் உண்டு இல்லை.
சரி சரி, அது ஓகேக்கா. நாங்கள் உண்மையில வந்து அதை அரேஞ்ச் பண்ணி தரக்கூடிய பார்க்குறோம். எங்களால் என்ன சொல்கிறோன்னு சொல்லி தெரியலை. உண்மையிலேயே ஒன்றே ஒன்று தான். இப்போ உதவி செய்கிறவங்க வந்து எந்த நாளும் உதவி செஞ்சு கொண்டு இருக்க மாட்டாங்க. நம்மளும் அதை எதிர்பார்க்க இயலாது.
ஆமாம்.
இப்போ எல்லாருக்கும் எல்லா கட்டத்துலேயும் வந்து ஒரு உதவி கிடைக்கிறது என்னன்னு சொன்னால் இந்த இடத்துல இருந்து அடுத்த இடத்துக்கு தூக்கி விடுறது. அவங்களால தூக்கி விட மட்டும் தான் முடியும். அதை பிடிச்சி கொண்டு நம்ம மேலே வர்றதா. உங்களோட வீடியோ பார்த்துட்டு வந்து 2 பேர் வந்து ஒரு பணத்தை அனுப்பிவிட்டாங்க. அதில் சொல்லியிருந்தவங்களும் உங்களுக்கான அந்த ஸ்கூலுக்கு தேவையான அந்த பொருட்கள் எல்லாம் வாங்கி கொடுக்க சொல்லி அதோட உடுப்பெல்லாம் எடுத்து கொடுக்க சொன்னவங்க. ஆனால் அவங்களை கொண்டு எடுக்கல உடுப்பு. அப்போ ஒன்றும் செய்யலாக்கா. அதில் மீதி தொகை இருக்குது, அதை நான் உங்கள்கிட்ட தாரேன். சரியா?
ஓகே, உண்மையில் வந்து நாங்கள் சொன்ன மாதிரி உங்கள்ட்ட அடுத்த கட்டம் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையாக வந்து அமையணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் இந்த உதவி எடுக்கிறதுக்கு இந்த வீடியோ எடுத்து போடுறோம் நாங்கள். அப்போ இந்த வீடியோ எடுத்து போட்டு உங்களோட வாழ்க்கை மாறலைன்னு சொன்னால் நாங்கள் இந்த வீடியோ எடுத்து போடுறதுலும் ஒரு பயன் இல்லாத மாதிரி தான். சும்மா வந்த 2 நாளைக்கு சாப்பிட்றதுக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணிட்டு போன மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ அதனால தான் உங்களோட வாழ்வாதாரம் மேம்படணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் நாங்கள் அந்த ஒரு வீடியோ எடுத்து போடுறது. ஓகே, இப்போ அவங்க அனுப்பின தொகையில் வந்துட்டு மிகுதி தொகை இருக்குது. நான் டோட்டல் எவ்வளோ சொல்கிறேன், அதுக்கு முதல்ல இதை எண்ணி பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி டோட்டல் எண்ணி பாருங்கள்.
67,250.
67,250 ரூபா. ஓகே, நான் இப்போ கணக்கு சொல்கிறேன் வந்துட்டு. இது வந்து கனடாவில் இருக்கிற கனக சபை அவங்க வந்துட்டு 50,000 அனுப்பியிருந்தாங்க. 50,000. ரைட். அதே மாதிரி வந்துட்டு ஃப்ரான்ஸிலேருந்து ஒரு குடும்பம் வந்து அனுப்பியிருந்தாங்க. அவங்கள்ட்ட பேர் வந்து சொல்லணும்னு சொல்லிட்டாங்க. அவங்க வந்துட்டு 46,000 அனுப்பியிருந்தாங்க. 46.
ஸோ வந்து டோட்டல் வந்து 96,000. பட் அவங்க பேர் சொல்ல நான் அப்படி சொல்லியிருந்தாலும் கூட நாங்கள் தொலைபேசி இலக்கத்தை வந்து சொல்லிக்கொள்கிறோம். அவங்களோட கடைசி இலக்கம் 36 38. இது வந்து அவங்களோட கடைசி இலக்கம். ஸோ வந்து இந்த 96,000 வந்துட்டு உங்களுக்கு ஸ்கூல் பேக், ஸ்கூல் அந்த கொப்பி புத்தகம், அப்புறம் வந்துட்டு ஷூ இதெல்லாம் வேண்டது வந்துட்டு 26,490 ரூபா. அண்ட் வந்து அப்படியே அந்த கடைசியாக வந்துட்டு சில்பர் இது பண்ண வந்துட்டு 2,300 ரூபா. 2,300. ஸோ 67,210 ரூபா வரணும். எவ்வளோ இருக்குன்னு சொன்னீங்க? 67,250 ரூபா இருக்குது.
ஆ
67,150 ரூபா. சொன்னால் அவங்க வந்துட்டு 40 ரூபா அந்த டிஸ்கவுண்ட் இது வந்து கழிச்சு செஞ்சு தந்தவங்க. ஸோ வந்து இந்தாங்க அதோட பில் எல்லாமே வந்துட்டு. இப்போ வந்து உங்களோட கையில் இருக்கிற வந்து 67,250 ரூபா.
ஆ
இதுக்கு வந்து நீங்கள் என்னவோ சரி செய்து உங்களோட வாழ்வாதாரத்தை வந்து மேம்படுத்துங்க. அது நீங்கள் செய்கிற இப்போ செய்கிற நார்மல் தொழிலாக இருந்தாலும் கூட சரி, வேறு என்ன தொழிலாக இருந்தாலும் சரி. இல்லைன்னு சொன்னால் இப்போ ஒரு 2 பேரை இல்லைன்னா ஒரு 3 பேரை வந்துட்டு ஆசிரமங்களில் விடக்கூடிய மாதிரி இருக்கும்னு சொன்னால் அதை வந்து பாருங்கள். என்ன சொன்னால் எனக்கே தெரியல, 4 பேரை வந்து நீங்கள் எப்படி வளர்த்தெடுக்க போகிறீங்க, அவங்களோட வாழ்க்கை வந்து இனி வருங்காலத்தில் எப்படி இருக்க போகணும்னு சொல்லி எனக்கு சத்தியமாக தெரியல. எனக்கு ஒரு கடையில் என்னென்னா அவங்க சொல்லி இந்த இதை அனுப்பியிருந்தவங்க வந்துட்டு இந்த அத்தியாவசிய பொருட்கள் சாமான், அதாவது மளிகை சாமான்லேருந்துட்டு சத்து மாவுலேருந்து அவங்களுக்கு உடுப்பெல்லாம் எடுத்து கொடுத்து சொல்லி எல்லாம் சொன்னாங்க. ஆனால் நாங்கள் போனது வந்து எங்களால் அது எல்லாமே வந்து செய்து கொடுக்க முடியலைன்னு சொன்னால் அவங்கள வச்சுட்டு அதை செய்கிறது பெரிய ஒரு விஷயமா இருந்தது. ஸோ அதனால தான் ஓகே, இப்போ அவங்களுக்கு தேவையானது சில விஷயங்களை வந்து பண்ணி கொடுங்க. அவன் வந்து நீங்கள் அப்படின்னு சொன்னால் பழவாத்தில் இருக்க ஆசிரமத்தில் வந்து பேசி பார்க்கலாம். ஒரு 2 பேரை கூட வந்து ஆசிரமத்தில் விடுற மாதிரி விட்டால் இப்போ அவங்களுக்கான செலவு எல்லாமே வந்து ஆசிரமத்தில் பார்த்துக்கொள்வாங்க.
இப்போ வயசு பிரச்சனை.
அப்போ வயசு முதலாம் ஆண்டுலேருந்து 2ஆம் ஆண்டு படிக்கிற படியிலும் அங்கே இருக்கிறாங்க. ஸோ வந்து நீங்கள் உங்களோட சாய்ஸ், அவங்க ஆசைப்பட்டால் நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் அவங்களோட எதிர்காலம் நல்லா இருக்கும்னு சொன்னால் நீங்கள் ஆசிரமத்தில் சேர்க்கலாம். அண்ட் அதை தாண்டி நீங்கள் உங்களோட வாழ்வாதாரத்தை வந்து பார்த்துக்கொள்ளுங்க. ஓகே, இப்போ வந்து இந்த உதவி பண்ணவங்களுக்கு வந்து நீங்கள் ஏதாச்சும் சொல்ல போகிறீங்கன்னு சொன்னால் சொல்லலாம்.
ஓ, இதை பார்த்து எங்களோட பிள்ளைகளுக்கு படிப்புக்காக உதவி செய்தவங்க 2 பேருக்கும் ரொம்ப நன்றி. அவங்களோட குடும்பம் இன்னும் மேலும் மேலும் வளர இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். அவங்க செய்த உதவியை என்றைக்கும் மறக்க மாட்டோம். என் பிள்ளைகள் நல்லா விளையாடுறாங்க, விளையாட்டு சாமான் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி அவங்களுக்கு.
இப்போ எப்பயாச்சும் இப்படி ஒரு நாள் வெளியில் கூட்டி போய் ஆக்களுக்கு இப்படி சாமான்லாம் மாட்டி கொடுத்துருக்கீங்க?
இந்த பார்த்தீங்களானே, அதான் கூட்டி போகிறல, கோயிலுக்கு கூட்டி போகிறதுக்கும் இதுதான். அவங்க ஏதாவது பெருசாக எடுத்தாங்கண்டா அப்புறம் அங்கே வாங்கி கொடுக்க அவ்வளோ வசதி இல்லை.
வாழ்க்கையில் பார்த்தோன்னா சரியான மாதிரி அடம் பிடிக்கிறாங்க.
ம்.
சின்ன வயசு தானே, நம்மளும் ஒன்றும் செய்யலாது. ஓகே, அண்ட் வந்து இந்த உதவி பண்ணியிருந்த அந்த இரு குடும்பத்துக்கும் எங்களோட சார்பிலையும் வந்து நாங்கள் நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம். நாங்கள் அடுத்த வாட்டி உங்களை எப்போ பார்ப்போம்னு சொல்லி எங்களுக்கே தெரியாதக்கா, அப்போ வந்து உங்களோட வாழ்க்கைகள் மாறி இருந்தால் அதில் எங்களுக்கு ஒரு சந்தோஷம். ஓகே, அண்ட் வந்து இன்றைக்கி நாங்கள் காண்பிச்சிருந்த இந்த ஒரு காணொலியில் நீங்கள் மனசங்கடப்படுற மாதிரி ஏதாச்சும் காணொலிகளை காண்பிச்சு நாங்கள் பேசியிருந்தால் அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். அண்ட் அது தாண்டி இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படி சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.